தொழிலாளர் தோழர்களே, கடந்த ரெண்டு மூணு நாளாக்கா இந்த B G M L நிர்வாகம் எஸ்டிபிஐ எம்ப்ளாயி இன்னும் யார் இருக்கிறான், யார் ரெண்டு வீடு வச்சுருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு போஸ்ட் மூலிமா லெட்டர் அனுப்பிச்சுக்கிறாங்க. இந்த அடிஷ்னல் வீடு ஏன் கொடுத்தான்னு இவங்களுக்கு தெரியாது. B G M L நிர்வாகத்துக்கு என்னத்துக்கு கொடுத்தான்னு கூட தெரியாது. சுரங்கத்தில் போயிட்டு கஷ்டப்பட்டு நெத்தி வீடு நிலத்தில் வந்து ஃபேமிலிங்கோ அப்போ இருக்கும்போது சின்ன வீடு கொடுத்தான். கஷ்டப்பட்டு தொழிலாளிங்க மேலே வரும்போது படுத்துக்கிட்டு கூட படம் எடுக்கிறதுனால மேனேஜ்மெண்ட் கொடுத்தான். B G M L நிர்வாகம் தான் அடிஷ்னல் வீடு கொடுத்து, நாங்கள் யாரும் எடுத்துக்கல. ஸோ B G M L நிர்வாகம் எடுத்ததுனால எஸ்டிபிஐ எம்ப்ளாய்க்கு பெனிஃபிட் ஸ்கீம் கொடுத்துக்கிறான். பெனிஃபிட் ஸ்கீம்னா எஸ்டிபிஐ எம்ப்ளாய்க்கு ஒருத்தருக்கு ஒரு வீடு. ஓகே, அடுத்த வீடு என்ன பண்ணுறீங்க? இப்போ நான் ரெண்டு வீடு வச்சுருக்கிறேன், என் ஃபேமிலி பெருசு, இன்னொரு தம்பியோ அண்ணனோ மாமனோ மச்சானோ பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அவங்கள என்ன பண்ணுறது? அதனால அவங்கள வந்து காலி பண்ணணும்னாக்கா காலி பண்ணிட்டு என்ன பண்ண போகிறோம் அந்த வீட்டை? இப்போது ஸ்ட்ரக்சர் தான் எங்களுது, வந்து வெறும் சைட்டு பிளாட் தான். ஏற்கனவே கோர்ட்டில் ஆர்டர் என்ன, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அடிக்கு பத்து ரூபா, அந்த மாரி எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க, அதுக்கு பத்துக்கு பத்து, இருபதுனா இருபது ரூபா, முப்பதுனா முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகமும் கோர்ட்டும் ஆர்டர் பண்ணிக்குது. இங்கே இருக்கிற B G M L நிர்வாகம் ஓஎஸ்டிக்கோ இல்லை செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கோ யார் இந்த அதிகாரம் கொடுத்தான்னு தெரியாது. இந்த மாதிரி நோட்டீஸ் வாங்கி போஸ்டரில் சிக்னேச்சர் பண்ணி ரெண்டு வீடு இருந்தால் ஒன்று காலி பண்ணோம் அப்படின்றாங்க. நாங்கள் காலி பண்ணுறதில்ல. என்ன லாண்ட் ஆர்டரா? நாளைக்கு லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்தால் கூட நாங்கள் எல்லா எம்ப்ளாயும் ஒட்டு மொத்தமாக தினம் தினம் போராட்டம் நடக்கும். இங்கே இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னாக்கா, இந்த வீடு வந்து அடிஷ்னல் வீடு, இன்னொருத்தன் வீடு இன்னொருத்தன் வீடு போட்டு வச்சுருக்கிறான், மாமன் மச்சான் அதெல்லாம் கிடையாது. எல்லாம் குடும்பம், எல்லாம் மைன் தொழிலாளி, மைன் தொழிலாளி பிள்ளைங்க, மாமன் மச்சான் தான் இந்த ஊரில் வாழுது. இங்கே இருக்கிற ஓஎஸ்டி யார் ஜோ ஜோசப்க்கும் தெரியாது, அவர் அமித் குமார் மிஸ்ரா செக்யூரிட்டி அவருக்கும் தெரியாது இங்கே என்ன நிலைமைன்னு கூட. ஏதோ கவர்மெண்ட்டில் போஸ்டர் லெட்டர் கொடுக்குறாங்க, ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது, எஸ்டிபிஐ எம்ப்ளாய்க்கு ஒரு வீடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தன்னுடைய உழைப்பால் B G M L நிர்வாகம் குடும்பம் பெருசுன்றதுக்காக ரெண்டு வீடு கொடுத்தான். அதனால வேண்டி நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இதே நிலைமை ஏற்பட்டால் நாளைக்கு லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் எல்லாம் வந்தாக்கா அதுக்கு மேனேஜ்மெண்ட் தான் பொறுப்பு. இல்லை B G M L நிர்வாகத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ஆர்டர் இருந்தால் அந்த ஆர்டர் காட்டி என்கிட்ட, நாங்கள் அந்த ஆர்டருக்கு பதில் நாங்கள் லெட்டர் எழுதுகிறோம். இது தொடர்ந்து இதே நிலைமை லெட்டர் அனுப்புறது இதோடு நிறுத்திட்டா பிரச்சனைகள் இல்லை. மீண்டும் இதுமாரி லெட்டர் அனுப்பிச்சாக்கா இந்த நகல் காப்பியை ஒட்டுமொத்த தொழிலாளி எத்தனை குடும்பங்குது, அந்த குடும்பம் வந்து சாகும் வரை இங்கே உட்காந்துருவோம். அந்த பிரச்சனைக்கு லாண்ட் ஆர்டர் கேட்டதுக்கு காரணமே B G M L நிர்வாகம் தான். அதனால இதை வந்து இந்த பிரஸ் மூலியமாவோ இல்லை எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக எத்தனை பேர் வீடுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறா, அத்தனை குடும்பம் நாங்கள் நோட்டீஸ் பண்ணிட்டு எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக ஒரு நோட்டீஸ் போடுவோம். அந்த நோட்டீஸ் வரும்போது யார் யார் லெட்டர் வச்சுருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இங்கே வந்து உக்காந்துட்டாங்கன்னா அப்புறமேட்டு லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால B G M L நிர்வாகம் இதோடு நிறுத்திட்டாக்கா சரி, இல்லைனாக்கா தொடர்ந்து போராட்டம் நடைபெறும்னு எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக கேட்கும்.
லெட்டர் அனுப்புறதை பற்றி உங்களுக்கு அசோசியேஷனுக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கொடுத்தாங்களா மேனேஜ்மெண்ட்டு?
எங்களுக்கு எதுவும் கொடுக்கல. ஒன்று எங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்ததில்லை. அப்படி கொடுத்துருந்தா நாங்கள் பேசியிருப்போம். இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. திடீர்னு சொல்லிட்டு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க.
அதில் யார் அந்த கபிலன் ஓச்சர் யார் யார் ரெண்டு வீடு இருக்குன்னாங்க. Right, okay. Employee employee S T B employee ரெண்டு வீடு பிடிக்கிற அன்ஆத்தரைஸ் பர்சன்ஸ் என்ன பண்ண போகிறேன்? அவங்களுக்கு இப்போ எம்ப்ளாய்க்கு நானூறு பேருக்கு எஸ்டிபி எம்ப்ளாய்க்கு வீடு கொடுக்கணுன்ற கொடு. யார் அன்ஆத்தரைஸ் ஒன்றுமே இல்லாத ரெண்ட் கட்ட வச்சுமா அவங்கள வெக்கேட் பண்ணிட்டு எம்ப்ளாய் கொடு. ஆனால் எம்ப்ளாய் ரெண்டு வீடு கிட்ட ஏன் காலி பண்ண வைக்கிறேன்? நாங்கள் காலி பண்ண மாட்டோம். நீங்கள் என்ன லாண்ட் ஆர்டர் இருக்குது, நீங்கள் போலீஸ் நேற்றுன்னு வா, ராம் ஆர்மி நேற்றுன்னு வா, இல்லை வேறு எதுனா கூட எத்துன்னு வாங்க. எங்களை சுட்டுட்டு தான் நீங்கள் அண்ணாண்டு போகணும். அதுக்கும் தயாராகிறோம் தொழிலாளி. நாங்கள் சுரங்கத்தில் கஷ்டப்படும் போது எவனுக்கும் தெரியாது. நெத்தி நீர் நிலத்தில் வந்து அந்த பாறையில் இருக்கும் பசு நீர் தங்கம், அது பக்குவமாக எடுக்கும் பாட்டாளித்துங்கிற பாட்டெல்லாம் கூட பாடி உயிரை பணயம் கொடுத்து நாங்கள் இத்தனை வருஷம் போயிடுச்சு. எங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆச்சு ஹைகோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில். அந்த செட்டில்மெண்ட்டை கொடுக்க யோகியத்தை இல்லாத நிர்வாகம் இவனுங்க வீடு காலி பண்ண சொல்கிறானுங்க. ஸோ அதனால வந்து வீடு நாங்கள் காலி பண்ணுறதில்ல. எத்தினி கோர்ட்டுக்குன்னா போட்டோம். இந்த மாதிரி வந்து ரெண்ட் கலெக்ட் பண்ணுறது என்ன ஆகிறது தெரியாது, வெல்ஃபேரில் எவ்வளோ பணங்கன்னு தெரில. இதெல்லாம் உக்காந்துன்னு இருபத்தோரு வருஷமாக கொள்ளச்சிருக்குது B G M L நிர்வாகம். அப்படி கவர்மெண்ட்லேருந்து லெட்டர் வந்தால் எங்கள் அசோசியேஷன் கூப்பிட்டு காட்டும், இது எங்கள் வேலை நாங்கள் பண்ணல, கவர்மெண்ட்லேருந்து லெட்டர் அனுப்பிச்சிச்சுன்னா அந்த லெட்டர் மூலியமாக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு எழுதுறோம். இந்த இந்த மாதிரி எங்களுக்கு மைன்ஸ் எம்ப்ளாயி எம்ப்ளாயி புள்ளிங்க குடும்பத்தில் கஷ்டமாக இருக்கிறோம், ரெண்டு ரெண்டு வீடெல்லாம் எங்களுக்கு பத்தாது குடும்பத்தில், ஒரு வீட்டில் வந்து எட்டு பேர் பத்து பேர் இருக்கிறாங்க, அதனால வந்து வீடெல்லாம் காலி பண்ண.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Hub.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.